உங்களுடைய ஜாதகத்தில் துலாம் வீடு முடக்கானால், துலாம் வீடு முடக்கானாச்சு அப்படின்னாக்க முடக்கதிபதி சுக்கிரனா வருவார்.
ம். ம். ஆமா.
அதனால என்ன மாதிரி கெடுபலன்கள் விளைவுகள்லாம் வந்து உங்களுக்கு நடக்கும் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
ம். ம்.
யாருக்கெல்லாம் துலாம் வீடு வந்து முடக்கா வரும், அதுக்குண்டான விதி என்ன அப்படிங்கிறது நம்ம வந்து பார்த்துருவோம்.
ம்.
அந்த முடக்கா வந்துருச்சு அப்படின்னா அதுலேருந்து நிவர்த்தி அடையிறதுக்கு என்ன வழிமுறைகள் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்குவோம். அது மட்டும் கிடையாது, அந்த துலாம் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா சித்திரை நட்சத்திரம் இருக்குது, சுவாதி நட்சத்திரம் இருக்குது, அது இல்லாமல் வந்து சதய நட்சத்திரம், சித்திரை சுவாதி விசாக நட்சத்திரம் வந்து இருக்குது.
விசாகம். ம்.
ஸோ அதனுடைய சுட்சமங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து பார்ப்போம். இப்போ முதல்ல வந்து என்னன்னா, துலாம் வீடு என்பது உங்களுக்கு முடக்கா இல்லையா, அதை எப்படி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்.
ஆமா. ம். ம். இப்போ வந்து உங்க ஜாதகத்துல சூரியன் நின்ற நட்சத்திரம் அவிட்டம் சதயம். அப்படி இந்த ந- சூரியன் இந்த நட்சத்திரத்துல இருந்து அவங்களுக்கு வந்து அஹ், துலாம் வீடு முடக்கா வரும். சுக்கிர பகவான் முடக்கு அதிபதியாக வருவார். ம்.
ரைட், அவ்வளோதான், சிம்பிள் ரூல் தான்.
ஆமா, அவ்வளவுதான்.
உங்கள் ஜாதகத்தில் சூரியன் வந்து அவிட்டத்திலே சதயத்திலே நின்றுட்டு இருக்காரா, உங்களுக்கு கன்ஃபார்மாக வந்து துலாம் வீடு வந்து முடக்கு வீடு.
ம். ம்.
அந்த வீடு வழியில் உங்களுக்கு வந்து நிறைய காரியங்கள் முடங்கிக்கிட்டே இருக்கும்.
ம்.
காலப்புருஷ தத்துவப்படி ஏழாம் இடமா வரதுனால வரதுனால பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை கடுமையாக வந்து பாதிப்பை தரக்கூடிய ஒரு வீடே வந்து அதுதான்.
ஆமா.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக ஒரு பார்ட்னர் போட்டிங்கனாலும் விளங்க மாட்டீங்க.
ம்.
அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சளவு வந்து ஏமாத்திட்டு போகிறதா பார்ப்பாங்க. அது மட்டும் கிடையாது, சுக்கிரன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா சுகபோகங்கள், வாகனங்கள், திருமண வாழ்க்கை, என்டர்டைன்மெண்ட்டு, கேளிக்கை கொண்டாட்டங்கள், இது எல்லாமே அந்த வீட்டில் தான் இருக்குது.
ம்.
அது மட்டும் கிடையாது, சித்திரை என்பது காமாட்சியுடைய நட்சத்திரம், சுவாதி என்பது நம்ம பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமிக்கு உண்டான ஒரு அற்புதமான ஒரு நட்சத்திரம்.
லட்சுமி.
அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா விசாகம் என்பது முருகனுடைய நட்சத்திரம். இப்படி பலமான நட்சத்திரம் இந்த நட்சத்திரங்கள். இது திருமண வாழ்க்கையோட ஒரு நெருங்கிய தொடர்பை உடைய ஒரு வீடு.
ம்.
காலப்புருஷ தத்துவப்படி பார்த்தீங்கன்னா துலாம் வீடு என்பது மர்ம உறுப்புகளை குறிக்கக்கூடிய ஒரு வீடு.
ஏழு. ம்.
இப்போ நம்ம வந்து அஸ்ட்ராலஜியில் வந்து எல்லாத்தையுமே தான் பேசணும், எல்லா விஷயத்தையும் தான் தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சுவாதி என்பது பெண்களுக்கு வந்து விஷ சுவாதி விசாகம் என்பது பெண்களுக்கு வந்து குழந்தை பிறப்போட தொடர்புடைய ஒரு நட்சத்திரம். ஆணாக இருந்தாலும் அதே தான், ஆணாக இருந்தாலும் குழந்தை பிறப்புக்கு தொடர்புடைய ஒரு நட்சத்திரம். ஏன்னா விசாகம் என்பது பெண்ணுக்கு கர்ப்பப்பை, ஆணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விதைப்பை. அந்த கர்ப்பப்பை தரமாக இருக்கா, விதைப்பை வந்து தரமாக இருக்கா, இவங்களுக்கு குழந்தை பிறக்குமா பிறக்காதா அப்படின்றத நமக்கு வந்து தெளிவாக சொல்லும். சுவாதி என்பது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆணுடைய வீரியம், எழுச்சித்தன்மை, உயிரணுக்கள் உற்பத்தி, அதை பற்றிலாம் தெளிவாக காட்டும். பெண்ணாக இருந்தால் அவளுடைய கருமுட்டையினுடைய கெப்பாசிட்டியை பற்றி சொல்லும். கருமுட்டை தரமாக இருக்கா, முட்டை உற்பத்தி இல்லாமல் இருக்கா, அதை பற்றிலாம் நமக்கு வந்து சொல்லும். அப்போ வந்து என்னன்னா இந்த வீடு முடக்காயிருச்சு அப்படின்னாவே பெரும்பாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த குழந்தை பிறப்புல நிறைய பாதிப்புகளை வந்து அடையக்கூடியவர்கள் இவர்கள் தான். அப்படி எடுத்துக்கலாம் நீங்கள்.
ம்.
ஆக்சுவலாக வந்து ரொம்ப வருஷமாக குழந்தைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், குழந்தை இல்லை, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க டெஸ்ட் டியூப் ட்ரை பண்ணுறோம், அதுவும் வந்து ஃபெயிலியர் ஆகுது. சரி, அடாப்ட் எடுக்கலான்னு போனால் கூட எங்களுக்கு வந்து தொந்தரவுகள் வந்து ஏற்படுது. அது இல்லாமல் வந்து பெண்களுக்கே உண்டான பிரச்சனைகள், இந்த மாதவிடாய் பிரச்சனைகள், அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் இருந்து தான் ஆக்டிவேட் ஆகும். அது இல்லாமல் வந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வைரஸ் சார்ந்த உபாதைகள், இந்த சிறுநீர் தொற்று, அந்த மாதிரி தொல்லைகள், இது எல்லாமே இந்த வீடு தான். இப்போ இந்த வீடு டிஸ்டர்ப் ஆகிருந்தது அப்படின்னா நடக்கிற பலன்களை விட வியாதிகளால் வரக்கூடிய பிரச்சனைகளும் அதனால் வரக்கூடிய மன உளைச்சல்களும் தான் வந்து அதிகம். இப்போ குழந்தை இல்லை அப்படின்னா அவங்கள சமுதாயம் வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து அசிங்கப்படுறாங்க, அவமானப்படுறாங்க.
ம். ஆமாமா. ஆமா. கல்யாணம் ஆச்சுன்னா அதான் கேட்பாங்க. ஆமா. இது குழந்தை இல்லையான்னு கேட்பாங்க.
ஆமாம், மேக்சிமம் வந்து ஒருத்தருக்கு வந்து குழந்தை இல்லை அப்படின்னாவே இந்த துலாம் வீடு கண்டிப்பாக வந்து டிஸ்டர்ப் ஆகிருக்கும்.
ம்.
அவங்க இந்த பரிகாரம் பண்ணுறது ரொம்ப நல்லது.
கண்டிப்பா.
கல்யாணம் ஆகலனாலும் பண்ணிக்கலாம், குழந்தை பிறப்பு இல்லைனாலும் பண்ணலாம்.
ம். பண்ணலாம்.
இப்போ நம்ம நோய்கள் நிறைய பார்த்தோம் இல்லையா, அந்த நோய்கள் சார்ந்து ஏதாவது தொந்தரவுகள் இருந்தாலும் இந்த பரிகாரம் நீங்கள் பண்ணிக்கலாம்.
ம்.
சரிங்களா?
கண்டிப்பா.
ஒரு மல்டிபிளான பர்பஸ் இந்த பரிகாரம்.
ம்.
ஸோ இதுக்குண்டான டெம்பிள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம திருவானைக்காவலில் இருக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரி, திருவானைக்காவலில் இருக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரி. இது வந்து சிவனுடைய ஸ்தலங்கள், நீர் ஸ்தலம்.
ஆ நீர் ஸ்த- நீர் பஞ்சபூத ஸ்தலங்கள்ல நீருக்கு உண்டான ஸ்தலம் திருவானைக்காவல்.
சரிங்களா? ஏன்னா பஞ்சபூத ஸ்தலங்கள்ல இது வந்து ஒரு நீர் ஸ்தலம்.
ஆமா.
அது இல்லாமல் வந்து சக்தி பீடங்கள்ல ஒரு பவர்ஃபுல்லான சக்தி பீடம்.
ஆமா, சக்தி பீடம். ஆமா.
ஸோ இந்த இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அது வந்து தாயாருக்குன்னே உண்டான ஒரு பவர் ஸ்டேஷன் அது.
ம், ம்.
அந்த இடத்துல தாயாரை போய் வணங்கும் போது நீங்கள் வந்து முழு தாயாராக கண்டிப்பாக வந்து மாறலாம்.
கண்டிப்பா. ம்.
ஏன்னா தாய்மை அடைவது என்பதே வந்து ஒரு பெண் வந்து கர்ப்பமாகி ஒரு பெண்ணை வந்து பெற்றெடுக்கணும் இல்லையா?
ஆமாமா. ஒரு பெண்மைன்னு வந்து இதே வந்து தாய்மை தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாமா. ம்.
ஸோ அதனால் வந்து என்னன்னா இந்த திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரியை நீங்கள் வந்து சந்திரன் யோகமாக இருக்கக்கூடிய நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணத்தில் போய் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. அது எப்படின்னு சொல்லுங்கள்.
ஆ இப்ப வந்து சுக்கிரன் நம்ம பார்த்தோம். இப்போ சுக்கிரனாலே வந்து ஆஹ் வெள்ளிக்கிழமை அது சொல்லுவோம் வாரத்துல. அப்புறம் சுக்கிரன் கூட நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடம் அந்த நட்சத்திரங்கள். அடுத்தது ஆஹ் சுக்கிரன் நாமயோகங்கள்ங்கிற சௌபாக்கியம், வியாகதம், சாத்தியம் இந்த நாமயோகங்கள். அதுல கரணங்கள்ல வந்து தைதுலே கரணம். ஸோ இந்த முறையில உங்களுக்கு எது செட் ஆகுதோ சூட் ஆகுதோ அந்த நாள் போயிட்டு நீங்க வந்து கண் வழிபாடு பண்ணீங்கன்னா நம்ம ஐயா சொன்ன இந்த பாதிப்புகள்ல இந்த ஆஹ் துலாம் முடக்கான உள்ள பாதிப்புகள் எல்லாம் வந்து நீங்க கண்டிப்பா உங்களுக்கு நிவாரணம் பெறலாம்.
ஓகே, அடுத்தது அந்த துலாம் வீட்டில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது சித்திரை நட்சத்திரம். ஸோ அதில் உங்களுடைய முடக்கதிபதி நின்னாலோ அல்லது வேறு ஏதாவது கிரகங்கள் நின்று தசை புத்தி நடத்தினாலோ அந்த இடத்துல வந்து வியாதிகள் ஏதாவது உருவானாலோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா திருவாரூரில் இருக்கக்கூடிய நன்னிலம் மதுவனேஸ்வரரை போய் தரிசனம் பண்ணலாம்.
ம்.
அடுத்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சுவாதி. ஸோ சுவாதி வந்து என்னன்னா பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர். பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை வந்து வணங்குவதன் மூலமாக அந்த சுவாதியால் வரக்கூடிய வியாதிகளையும் அந்த சுவாதியால் வரக்கூடிய பிரச்சனைகளையும் நீங்கள் வந்து எளிதில் வந்து சரி பண்ணிக்க முடியும்.
ம்.
விஷாகத்துக்கு உண்டான கணக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா திருநின்றியூர், திருநின்றியூர் மகாலட்சுமி புரீஸ்வரர். அவர் அந்த தாயாரை போய் நீங்கள் வந்து தரிசனம் பண்ணும்போது அங்கே இருக்கக்கூடிய சிவனையும் மகாலட்சுமியையும் வந்து தரிசனம் பண்ணும்போது நிச்சயமாக அந்த பாதிப்பு வந்து சரியாக கொண்டு எடுத்துக்கலாம். சரிங்களா?
ம்.
இப்போ அடுத்த வீடு பார்க்கலாம். ஜி கட் பண்ணிக்கலாம்.
ஆ.